Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் எத்தனாம் தேதி வந்து லோக்கல் ஹாலிடே வந்து கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க ஹாலிடே ரிலேட்டடான்னு சொல்லி அப்டேட் பார்க்கலாம். ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாள் மற்றும் ஆடிப்பெருக்கு பதினெட்டு தினத்தை முன்னிட்டு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சேலம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நமக்கு லோக்கல் ஹாலிடேன்னு எடுத்துக்கிட்டோம்னா பள்ளி கல்லூரிகள், அதாவது அனைத்து விதமான பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கும் விடுமுறை தான். ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான அப்டேட் இதுதான். ஸோ அதன் அடிப்படையில் சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் மூணாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாள் மற்றும் ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி சேலத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்ற அறிவிப்பு சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு விடுமுறை தொடர்பான அந்த செய்தி குறிப்பை என்பது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.